Praise the Lord. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். என்ன, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நீங்கள் நல்லா இருக்கணும். நல்லா இருப்பதற்காக எங்களுடைய பிரார்த்தனைகளில் ஜெபத்தில் தினந்தோறும் நினைத்து கொள்கிறோம். ஒரு முறை இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சுங்க, ஒரு கதை. என்ன, ஒரு கணவன் மனைவி ரெண்டு பேரும் இருந்தாங்க. அப்போது மனைவிக்கு காது கேட்கல அப்படின்றதுக்காக டாக்டர்கிட்ட கொண்டு போனார் புருஷன். கணவர் கொண்டு போன உடனே அந்த டாக்டர் சொல்லிட்டாங்க, அளவு தெரிஞ்சிச்சுனா தான் நான் ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும், எந்த அளவுக்கு அவங்களுக்கு காது கேட்கலன்றது தெரியணும், அதை நீங்கள் மொ மொதல் டெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த கணவன்கிட்ட சொன்னாராம். அப்போது கணவன் டெஸ்ட் பண்ணணும் இல்லை, இப்போ டெஸ்ட் பண்ணுறாரு. எங்கேருந்து டெஸ்ட் பண்ணுறாரு? வா வெளியே ஹால்லேருந்து டெஸ்ட் பண்ணுறாரு. இன்றைக்கி என்னம்மா குழம்பு அப்படின்னு கேட்குறாரு. இப்போ ரெஸ்பான்ஸ் எதுவும் வரல, பதில் எதுவும் வரல. அப்போ கொஞ்சம் முன்னாடி போய் கொஞ்சம் ஒரு பத்தடி தூரத்தில், இவன் நீங்கள் என்னம்மா குழம்பு அப்படின்னு கேட்குறாரு. மறுபடியும் ரெஸ்பான்ஸ் ஒன்றும் வரல, பதில் ஒன்றும் வரல. கிட்ட போய் கேட்குறாரு, இன்னைக்கு என்ன குழம்பு அப்படின்றாரு. அந்த அம்மா சொல்கிறாங்க, ஏங்க எத்தனை முறைங்க சொல்கிறது, நீங்கள் மூணு முறை கேட்டீங்க, மூணு முறையும் முருங்கைக்காய் குழம்பு முருங்கைக்காய் குழம்புன்னு சொல்கிறேன், அது ஏன் உங்களுக்கு கேட்கல அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்லிச்சுங்களாம். பாருங்க, இன்றைக்கு அவர்கிட்ட தான் அந்த குறை உண்டு, அந்த அம்மா கிட்ட இல்லை. காது செவிடி இவருக்கு தான். இன்றைக்கு மனுஷனுடைய வாழ்க்கையில நம்ம கிட்ட இருக்கிற குறை நம்ம பார்க்கறதே இல்லை, மற்றவங்க கையில என்ன இருக்குது தான் பார்க்குறோம். அவன் எப்படி, அவன் எங்கே போகிறான், எங்கே வரான், என்ன செய்கிறான், என்ன பண்ணுறான், நம்ம கண்ணில் இருக்கிற அந்த உத்திரம் நமக்கு தெரியல. மற்றவங்க கண்ணில் இருக்கிற துரும்பு தான் நமக்கு தெரியுதே தவிர நம்ம கையில் இருக்கிறதான அந்த பெரிய காரியங்களெல்லாம் இல்லை. அதனால இன்றைக்கு முதலாவது உன்னை நீ சுத்தமானாய் காற்றுக்கொள், நீ உன்னை சுத்தப்படுத்தி கொள்ளுங்க. நம்ம நம்ம சரிப்படுத்தி கொள்ளலாம். நம்ம கிட்ட என்ன குறை இருக்கு, நம்ம எதுல தவறுறோம், நம்மளுடைய பிரச்சனை என்ன என்பதை நாம மொத மற்றவங்களை பார்க்கறத விட்டுட்டு நம்மை நம்ம சரிப்படுத்தி நம்மை பார்த்து கொள்வோம். அது மற்ற காரியங்கள் எல்லாம் நல்லா நடக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. இப்படியாய் நான் சொல்லட்டுமா? நம்மை நம்ம சரிப்படுத்திக்கலாமா? நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற குறைகளை இன்றைக்கு எல்லாத்தையும் மாற்றி அதை உணர்ந்து பார்த்து சரிப்படுத்திக்கினா வாழ்க்கை சரியாக இருக்கும். ஜெபம் பண்ணட்டுமா உங்களுக்காக?
நல்ல பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இன்றைக்கும் எங்களுடைய வாழ்க்கையில காணப்படுகிற எங்க குறைகளை முத காட்டுங்கப்பா. எங்க குறைகளை நாம் பார்க்கணும், மற்றவங்க குறைகள் இல்லை. எங்களுக்குள்ள ஆயிரம் குறைகள் இருக்கும் போதுங்க மற்றவங்க மேலேயே நாங்கள் கையை நீட்டி கொண்டு இருக்கிறோம். ஆகினால எங்களுடைய குறைகள் கர்த்தாவே, எங்களுடைய குற்றங்கள் இன்றைக்கு மாறி நாங்கள் சிறப்பட என் தேவனாகிய கர்த்தர் உதவி செய்யும். கரத்துல தாழ்த்துக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். பெரிய காரியங்களை செய்யுங்க இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமீன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். இந்த நாள் இனிய நாளாய் அமையட்டும். மீண்டும் சந்திக்க வரை நன்றி கூறி விடைபெறுவது Sinaimalai Simson. God bless you. Praise the Lord. Praise the Lord.